அனைவர் வாழ்விலும் ஒரு கட்டத்தில் கற்கள் என்பது நம்மை நோக்கி கணைகளாகவே பாயும். இந்த சிருஷ்டி சில வேளைகளில் நம்மை நோக்கி கற்களை வீசுவது இயற்கையே. தீயவராக கருதி வீசலாம், தோல்வியுற்றவராக எண்ணலாம், ஒருவரை புத்திஹீனராயும் கருதலாம். காரணம் அநேகம். எனினும் அக்கற்களின் காயத்தை ஏற்க வேண்டுமா கூடாதா என்பதை நிர்ணயிப்பது நம் கையில் உள்ளது. ஒரு புறம் அக்கற்களால் காயமுற்று தாம் கண்ணீர் வெள்ளத்தில் ஆழ்ந்திருக்கலாம். அல்லது தாம் தீர்மானித்தால் அக்கற்களினாலேயே பாலம் அமைத்து சங்கடம் எனும் சமுத்திரத்தை கடக்கலாம். தீர்மானம் தமதே. இந்த கல் நமது சிந்தனையின் பிரதிபலிப்பாகும், எண்ணத்தின் வெளிப்பாடாகும். இதை தவறான மார்க்கத்தில் எடுத்துச் செல்பவர்கள் துன்பங்களையே கடைசியில் சுமப்பர். எவர் இந்த எண்ணம் எனும் கல்லை வளர்ச்சி பாதையில் வழிநடத்துகின்றாரோ அவரே வெற்றியின் சிகரத்தை அடைவார். ஆகையால் என்றும் நினைவிருக்கட்டும், சிந்தனை என்பது தமது எதிரி அல்ல, தமக்கு வழிகாட்டும் தங்களின் ஆத்ம நண்பன். radharadha.